ஒரு திருத்தந்தையின் இறப்பிற்கு பிறகு கத்தோலிக்க திரு அவையில் பின்பற்றப்படும் சடங்கு முறைகளும் வழிபாட்டு முறைகளும் வழிமுறைகளையும் பற்றி இப்போது பார்ப்போம். முதலாவதாக, திருத்தந்தை இறந்தவுடன் அவரது இறப்பை உறுதி செய்யும் வண்ணமாக திருத்தந்தையினுடைய மரணத்தை அதிக அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்துகிறார்.
Carissimi fratelli e sorelle, con profondo dolore devo annunciare la morte del nostro Santo Padre Francesco.
பாரம்பரியமாக திருத்தந்தையின் திருமுழுக்கு பெயரை அவர் மூன்று முறை அழை அழைப்பார். பதிலுக்காக காத்திருப்பார்.
Alle ore sette e trentacinque di questa mattina, il Vescovo di Roma.
பின்னர் சில நேரம் கழித்து திருத்தந்தை உண்மையிலேயே இறந்துவிட்டார் என்று அறிவிக்கிறார். இரண்டாவதாக, மோதிரத்தை அழித்தல். திருத்தந்தை அதிகாரப்பூர்வ ஆவணங்களை முத்திரையிட பயன்படுத்திய மோதிரம், த ஃபிஷர்மேன்ஸ் ரிங், ஒரு சுத்தியலால் அழிக்கப்படுகிறது. போலியானவற்றை தடுக்க திருத்தந்தையின் திருத்தந்தையின் முத்திரை அழிக்கப்படுகிறது. மூன்றாவதாக, புனித பேதுரு பேராலயத்தினுடைய மணிகள், அடக்க மணிகள் ஒலிக்கும். உலகளவில் உள்ள எல்லா தேவாலயங்களிலும் துக்கமணி அடிக்கப்படும். வத்திக்கான் சீல் வைக்கப்படும். போப்பாண்டவனுடைய குடியிருப்பு சீல் வைக்கப்பட்டு சுவிஸ் காவலர்கள் திருத்தந்தையின் வழக்கமான காவலிலிருந்து பின்வாங்குவார்கள். இது அவரது இருக்கை காலியாக உள்ளது என்பதை விளக்கும். மொத்தம் ஒன்பது நாட்கள் அதிகாரப்பூர்வமாக துக்கம் அனுசரிக்கப்படும். திருத்தந்தையினுடைய உடல் புனித பேதுரு பேராலயத்தில் பொதுமக்களின் பார்வைக்காகவும் அவர்களின் அஞ்சலிக்காகவும் ஜபத்திற்காகவும் வைக்கப்படும். தினசரி இறுதிச் சடங்குகள் நடக்கப்படும். திருத்தந்தையின் அடக்கச் சடங்கு. பொதுவாக எல்லா திருத்தந்தையினுடைய அடக்கச் சடங்கானது சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் வைத்து நடைபெறும். வழக்கமாக சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் பசிலிக்காவின் கீழே உள்ள மறைவிடத்தில் அவர்களது உடல் அடக்கம் செய்யப்படும். ஆனால் நமது திருத்தந்தை அதே வத்திக்கான் உள்ள மரியன்னையினுடைய முதன்மை ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளார். அங்கு அவர் புதைக்கப்பட உள்ளார். அதோடு கூடிய எல்லா திருத்தந்தைகளுக்கும் ஏற்பாடு செய்கின்ற அடக்கப்பெட்டி மூன்று வகையான உலோகங்கள் கலந்து அவை தயாரிக்கப்படும். ஆனால் நமது திருத்தந்தை தனது உயிலில் சாதாரண மரப்பெட்டி எனக்கு கிடைத்தால் போதும், அதற்குரிய செலவுகளை கூட அவர் தயாரி தயாரித்து ஏற்பாடு செய்து வைத்திருப்பது உலக திரு அவைக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது.
பிறகு திருத்தந்தையின் அடக்கம் முடிந்த பிறகு மாநாடு தயாரிக்கப்படும். எண்பது வயதுக்கு உட்பட்ட கர்தினால்கள் ஒன்றாக சேர்ந்து வரவழைக்கப்பட்டு சிஸ்டன் ஆலயத்தில் கூடி புதிய திருத்தந்தையை தேர்வு செய்வார்கள். ஒரு நாளைக்கு நான்கு முறை இவர்கள் வாக்குச்சீட்டில் வாக்களிக்கின்றார்கள். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படாத போது சிஸ்டன் ஆலயத்தில் கருப்பு புகை வெளிவரும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளை ஒரு கர்தினால் பெற வேண்டும். அவ்வாறு பெறுகின்ற போது மணிகள் ஒலிக்க சிஸ்டன் பேராலயத்தின் வெண்புகை வெள்ளை புகை வெளியே வரும். பிறகு சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தினுடைய பால்கனியிலிருந்து கர்தினால் நமக்கு ஒரு புதிய திருத்தந்தை இருக்கிறார் என்று அறிவிப்பார். பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய திருத்தந்தை மக்களுக்கு தனது முதல் ஆசீரை வழங்குவார். நமது திருத்தந்தையினுடைய உடலானது மக்களுடைய அஞ்சலிக்காகவும் அவர்களின் ஜபங்களுக்காகவும் வைக்கப்பட்டுள்ளது. அவரது இறுதிச் சடங்கானது இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. வத்திக்கானில் ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெற உள்ளது. இந்திய நேரப்படி மூன்று முப்பது. கர்தினால்களுடைய முதல்வராக இருக்கின்ற அக்கர்தினால் வழிநடத்துவார். பிறகு புதிய திருத்தந்தைக்கான வாக்களிப்பு நாளானது இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த